ஹாய் சார், நான் வந்துட்டு சக்தி பிரியதர்ஷினி, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன் சார். இந்த லாக்டவுன் டைம் அப்படிங்கிறது PVHஐ பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பிளெஸிங்ஸாக வந்திருந்தது. கொரோனா வைரஸ்க்கு உண்மையாகவே thanks சொல்லணும். ஏன்னா இந்த லாக்டவுனில் நாங்கள் கற்றுக்கிட்டது ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்கள் சார். இங்கே உடம்பு உள்ளே இருக்கிற உறுப்புகள், அதோட முக்கியத்துவம், அந்த உறுப்பை நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுங்கிறது முதற்கொண்டு மன்னிப்பறிக்கையாகட்டும் சரி, எல்லா டீட்டெயில்டு கிளாஸஸும் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். இல்லைனா எப்போவுமே வந்துட்டு சிவா சார் எப்போ கோயம்புத்தூருக்கு வருவார், எப்போ பார்க்கலாம், எப்போ பேசலாம், நம்மளோட கிளாரிஃபிகேஷன் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறதே இல்லாமல் எல்லாத்தோட டெஸ்டிமோனியல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயம்லாம் நம்ம சிவா சார்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு தயங்குற விஷயங்கள் கூட டெஸ்டிமோனியல்ஸ் மூலிமா வரும்போது எங்களுக்கு நிறைய ஆன்சர்ஸ் கிடச்சிச்சு சார். அது மூலிமா நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த ஒவ்வொரு நாள் லாக்டவுன் கிளாஸ் முடியும் போதும் ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு சார் வீட்டுக்குள்ளே. அதே மாதிரி அந்த கொரோனா வைரஸ் அப்படிங்கிற ஒரு பேனிக் சுச்சுவேஷனை வந்துட்டு உண்மையாகவே போக்கி, அந்த கொரோனா அப்படிங்கிற அந்த ஒரு வைரஸ் வந்துட்டு பூமிக்கு நல்லது பண்ண வந்துச்சு, அது இப்போ மற்றபடி அது அந்த வைரஸை வந்துட்டு நீங்கள் நெகட்டிவாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்தை எல்லாமே உண்மையாகவே போக்கி கொடுத்தது PVH மட்டும்தான் சார். அந்த ஒரு இதுக்கு ரொம்ப பெரிய thanks sir. Next வந்துட்டு என்னோடய பர்சனல் விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, எனக்கு எமோஷ்னலாக எனக்கு ரொம்ப ஃப்ரீடம் கிடச்சது எங்கள் மாமியார் கிட்ட இருந்து. ஏன்னா அவங்க வந்துட்டு இன்னியும் என்னை அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாங்க, நம்ம உடம்பா இருக்கும், இன்னியும் நமக்கு நம்மளால் குழந்த பெற்று கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எமோஷ்னலாக பிரேக் டவுன் ஆயிருந்தேன். அதனால தான் அவங்க அந்த ஃபேமிலி என்னை அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாங்க அப்படின்லாம் நான் ரொம்ப கேரி ஓவர் பண்ணிவிட்டு பேகேஜ் இருந்துகிட்டே இருந்துச்சு. அவங்க அவங்க வந்துட்டு எனக்கு பிளாக் மேஜிக் பண்ணுறாங்க, சைல்டு பிளாக் பண்ணுறாங்கங்கிறது தெரியும் சார். பட் இருந்தாலும் அந்த பிளாக்ஸை நீங்கள் ரொம்ப சுலபமாக கிளியர் பண்ணி கொடுத்தீங்க. அதுவும் இல்லாமல் அவங்க வந்துட்டு அந்த ஜாதி பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு தடவை சொன்னீங்க சார். அதுலேருந்து தான் எனக்கு அந்த அந்த பாயிண்டில் வந்துட்டு எனக்கு எமோஷ்னலாக எல்லாமே கட் ஆகிடுச்சு சார். அவங்க இதுக்கு மேலே அவங்க சேர்த்திக்கிறாங்க சேர்த்திக்கல அப்படிங்கிறது இல்லாமல் நான் என் வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற ஒரு இதில் நான் ஷுவராக இருந்தேங்க சார். எமோஷ்னலாக நான் ரொம்ப இதான ஸ்ட்ரெஸ் ஆச்சு அப்படின்னா எனக்கு நான் வந்துட்டு நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிடுறேன், அதுவே என்னோடய பிரச்சனையாக போயிடுது. எனக்கு அந்த பாயிண்டில் வந்துட்டு மாமியார்கிட்டேருந்து ஒரு எமோஷ்னல் பெரிய ஒரு எமோஷ்னல் ஃப்ரீடம் கொடுத்தீங்க சார் நீங்கள். எனக்கு அது ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க சார். அதே மாதிரி ஸ்ரீநிதி மேம் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க இந்த லாக்டவுன் டைமில். எந்த ஒரு ஹெல்ப்னாலும் இம்மீடியட்டாக கேளுங்க பேசுங்கன்னு சொல்லி ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க சார். அதே மாதிரி இந்த கூகுள் மீட் கிளாஸ் ரூம்ஸில் வந்துட்டு பானுமதி மேடமும் சித்ரா மேம் பேசுகிறதும் அவ்வளோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மெயினாக லேடிஸ்க்கு அவங்களோட அந்த பேகேஜ் உள்ளுக்குள்ளே அவங்க ஃபீலிங்ஸ் யார்கிட்ட பேசுகிறது என்ன பேசுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்ருக்கிற உண்மையாகவே அந்த ஒரு ஃபீலிங்ஸோடு இருக்க லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க சார். மென் புரிஞ்சுக்கிறாங்களோ என்னமோ தெரியல, பட் இந்த லாக்டவுனில் வந்துட்டு எல்லா லேடிஸ்க்கும் வந்துட்டு அது ஒரு பிளெஸ்ஸிங்காக வந்திருக்கும் சார். எனக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க சார். Thank you sir.
இந்த லாக்டவுன் பீரியடில் கிளாஸ் அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறதுங்க சார் என்னோடய லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு அற்புதம் நிகழ்ந்ததுங்க சார். என் ஹஸ்பண்டோட ஒத்துழைப்பு ரொம்ப கம்மிங்க சார். பையனும் ஆர்டிஸ்டிக் பாய்ங்க சார். ரெண்டு பேரும் என்னை எதிர்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கிளாஸ் அட்டன் பண்ண அன்னிலேருந்தேங்க சார் வீட்டுக்குள்ளே உங்களோட எனர்ஜி ஃப்ளோ ஃபுல்லாக வைப்ரேட் ஆச்சுங்க சார். இன்னி வரைக்கும் அந்த வைப்ரேஷன் இருந்துகிட்டே தான் இருக்குங்க சார். ஹஸ்பண்டுக்கிட்டே அந்த சமயத்தில் ஒரு பெரிய மாற்றம் இருந்ததுங்க சார். ரொம்ப ஒத்துழைச்சார். பையனும் ரொம்ப அமைதியாக இருந்தாங்கங்க சார். அவங்கள பொறுத்த வரைக்கும் சார் இந்த மாதிரி பசங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சோல் ரொம்ப அழகாக கனெக்ட் ஆகிடுதுங்க சார். எத்தனையோ கோயிலுக்கு எத்தனையோ சித்தர்களெல்லாம் போய் பார்த்துருக்கோங்க சார். அங்கெல்லாம் நடக்கவே நடக்காத ஒரு பெரிய மாற்றம் உண்மை மீன்ஸ் உண்மையிலுமேங்க சார். இறைவன் அப்படிங்கிறதையும் நேச்சர் அப்படிங்கிறதும் உண் இதுதான் உண்மைங்கிறத நாங்கள் உணர்ந்துக்கிட்ட காலகட்டங்க சார் இதுங்க சார். இன்னி வரைக்கும் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடச்சிட்டு இருக்கிறதுங்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசாதங்க சார். என்னோடய லைஃப் லாங் சார் எனக்கு முப்பது வருஷமாக நெக் பெயின் இருந்துகிட்டு இருந்ததுங்க சார். உங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணி அவங்க பண்ணினதுக்கப்புறம் எனக்கு நெக் பெயின் சரியாயிடுச்சுங்க சார். இன்னி வரைக்கும் அந்த வலி இல்லைங்க சார். அதே மாதிரி லெஃப்ட் லெக்கில் பாதத்தில் வலி இருந்ததுங்க சார். அப்போ சார்கிட்ட உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தப்போ ஆன்சர் சொன்னீங்கங்க சார். அதுக்கு அதனால அதுவும் சரியாக போயிடுச்சுங்க சார். இன்னி வரைக்கும் அந்த கால் வலியே இல்லைங்க சார். செப்பல் இல்லாமல் என்ன பெட்டை விட்டு இறங்கி நடக்க முடியாதுங்க சார். அந்த மாதிரி ஒரு வலி ஒரு திடீர்னு ஒரு இருபது நாள் இருந்ததுங்க சார். இப்போ அதுக்கப்புறம் நல்லாயிடுச்சுங்க சார். அதே மாதிரி இடையில திடீர்னு உடம்புக்கு ரொம்ப முடியாமல் போய் உடம்புல இருக்க எனர்ஜியெல்லாம் போன மாதிரி ஆயிடுச்சுங்க சார். சார்கிட்ட பொண்ணுக்கிட்ட தான் சொல்லி கொஸ்டின்ஸில் க டெய்லி லைவ் கிளாஸில் கேட்க சொன்னாங்க சார். அப்போ சார் சொன்னீங்க பாக்டீரியா ஆக்டிவேட் ஆகிருக்கு, மணி பறிக்க படிக்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க சார். ஒரு ஜ மூணே நாள் தாங்க சார். நான் எந்த டாக்டர்கிட்டையும் போகல, எதுவுமே பண்ணலைங்க சார். வேண்டை மட்டுமே நம்பி நான் ஹீல் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க சார். நல்லாயிடுச்சுங்க சார். கொஞ்சம் படிப்படியாக படிப்படியாக ஒரு பத்து நாளில் நல்லாயிட்டேங்க சார். இனி வரைக்கும் சார் எல்லா அஃபர்மேஷன்ஸும் படிச்சுட்ருக்கேன். ஹஸ்பண்டுக்கும் பையனுக்கும் படிச்சுட்ருக்கேங்க சார். எல்லா சக்ராஸும் ஹீல் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப அமைதியாக போயிட்டுருக்குங்க சார். நாளைக்கு என்ன நடக்கும் எது நடக்கும் எதுவும் தெரியலங்க சார். இன்றைக்கும் ஹஸ்பண்டுக்கிட்ட ஒரு பெரிய போராட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்குங்க சார். ஆனால் நான் என்னால் முடி கடவுள் என்னை காப்பாற்றிடுவார். நீங்கள் இருக்கீங்க சார், மெயினாக நீங்கள் காப்பாற்றிடுவீங்க. பையன்கிட்ட ஒரு பெரிய மாற்றங்க சார். உண்மையிலுமே நான் இதில் மெயினாக சொல்ல போகிறதுங்க சார், ஆர்டிஸ்டிக் சில்ட்ரன் வச்சுருக்க எல்லா பேரண்ட்ஸுக்கும் மெயினான நீங்கள் ஒரு நீங்கள் தாங்க சார் கடவுளுங்க சார். அவங்களுக்கு எல் அவங்களுடைய கர்மாவை கழிச்சு கொடுக்குறீங்க. பையனுக்கு சொல்லியிருக்கீங்கங்க சார் எயிட்டி பர்சன்ட்டு Karma கழிஞ்சிருக்குன்னு. இது எங்கே போனாலும் யாருக்கிட்டையும் கிடைக்கவே முடியாத ஒரு பெரிய நிம்மதிங்க சார். இன்றைக்கி ரொம்ப அழகாக ரொம்ப மாற்றம் இருக்குங்க சார் அவர்கிட்ட. கிளாஸை டெய்லி பிளெஸிங்ஸில் அட்டன் பண்ணுறாருங்க சார். உட்கார்றாரு, ஓரளவுக்கு உட்காந்துடுறாரு.
இது கூகுள் மீட்டிங்கில் வந்துட்டு பானுமதி மேடம், சித்ரா மேம்னு ரொம்ப ரொம்ப செல்ஃப்லெஸ் எஃபர்ட் கொடுக்குறாங்க சார். ரொம்ப நல்லா கிளாஸ் எடுக்கிறாங்க. பையன் நல்லா அட்டன் பண்ணுறாருங்க சார். அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறாரு. அப்போவும் பிளெஸிங்ஸ் வாங்கிக்கிறோம். பையன்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் இருக்குங்க சார். ரொம்ப நல்லா மாறியிருக்காரு. இதுதாங்க சார் ரொம்ப எனக்கு லைஃப்பில் கிடைச்ச ரொம்ப பெரிய நிம்மதிங்க சார். பையனை பற்றின கவலை எதுவுமே இல்லை. நாளைக்கு என்ன நடக்கும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லாமல் இன்றைக்கி பொழுது நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. அவன் ரொம்ப நல்லா இருக்கேங்க சார். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். கடவுளுக்கு ரொம்ப நன்றிங்க சார். வார்த்தை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க சார். ரொம்ப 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 நன்றிங்க சார்.
PVH திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். நான் கடந்த நான்கு வருடங்களாக பிவிஹெச்சில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா, என் தந்தை பொங்காளியப்பன், வயது எம் எண்பத்தி ரெண்டு. கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி அவர் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தார். டாக்டர்ஸ் அவருக்கு எல்லா டெஸ்ட்டுகளும் செய்தனர். ஆனால் என்னவென்று கண்டறியப்படவில்லை. பணம் மட்டுமே செலவழிந்தது. அந்த சமயத்தில் நான் விஜயா மேடமுடன் தொடர்பு கொண்டேன். அச்சமயம் மேம் வந்து சென்னை கிளாஸ் சிவா சார் கிளாஸில் இருந்தாங்க. உடனே என் தந்தையோட ஃபோட்டோவை அனுப்ப சொன்னாங்க. சாருடன் தொடர்பு கொண்டு என்னையும் சாரோட பேசுறதுக்கு அனுமதியும் பெற்றுக் கொடுத்தாங்க. சிவா சாரை ஃபோன் வழியாக நான் என் தந்தையை நினைக்க சொன்னார். உடனே அவர் வந்து என் தந்தைக்கு இருந்த சோல்களை அகற்றிவிட்டார். இன்று வரை அவர்கள் எந்த தொல்லையுமின்றி அவர்களுடைய வேலையை அவர்கள் செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் இந்த PVH வாண்டு தான். Thank you Siva sir, thank you C P V H, thank you Vijaya ma'am, thank you, thank you, thank you.
எனக்கு ஆர்டிஸ்டிக் பாய் இருக்கான். அவன் வந்துட்டு தலையில் எண்ணெயே போட மாட்டாங்க. எதுவுமே பண்ண முடியாது. அவன் தலையில் திடீர்னு பின்னால் பக்கம் புழு வெட்டு மாதிரி ரெண்டு பக்கம் சொட்டை விழுந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அதுக்கு நாள் பட பட பெருசாகிட்டே வந்தது. வேண்டுகிட்ட மட்டும் சொல்லிகிட்டே இருந்தேங்க. ஹீல் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு பெரிய அதிசயம், அந்த இடத்துல முடி முளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளேயே ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. அதே மாதிரி அந்த பையன் உப்பு தண்ணி தாங்க குடிப்பான். என்ன சொன்னாலும் நல்ல தண்ணி குடி யூஸ் பண்ணவே மாட்டான். எனக்கு கொஞ்சம் பயம் இருந்தது, கிட்னி ஏதாவது பாதிச்சிருமோன்னு. அது வாண்டுகிட்ட மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தேங்க. அவனுக்கு ஹீல் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு பெரிய மாற்றம், நல்ல தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒன்று. இதை விட பெரிய அதிசயங்க, சார்ட்ட சிவா சார்ட்ட பேசும்போது அவனுக்கு சோல் எனர்ஜி ரொம்ப கம்மியாக இருக்குது, பாஸ்ட் லைஃப் Karma இருக்குதுன்னு சொல்லியிருந்தாருங்க. நான் அவன் divinefire படிக்க சொன்னார், இடப்பிங்களா செய்ய சொன்னார். அதை நான் பண்ணிகிட்டே இருந்தேங்க. அவனுக்கு படிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நானாகவே அவனுடைய ஹோல் பாடி சக்ராஸ் எல்லாமே ஹீல் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. எல்லா சக்ராஸ்க்கும் க்ரௌன் சக்ராலேருந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். முதல்ல வந்து அவன் சிவா சார் பார்த்தா பயப்படுவாங்க. அவரை பார்த்தா பயமாக இருக்குதுன்னு சொல்லுவான். வேண்டாம் அஃபர்மேஷன்லாம் தூக்கி தூக்கி எறிஞ்சிருவாங்க. அவனுக்கு தெரியாமல் பயந்து அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு குறிப்பிட்ட மாற்றம் வந்தது என்னென்னா, அவன் வந்து ஃபேஸ்புக் லைவ்ல வந்து அவரோட கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ண ஆரம்பித்தான். ஜூம் மீட்டிங் எல்லாம் பார்க்க ஆரம்பித்தாங்க. பானுமதி மேடம், சித்ரா மேடம் இதெல்லாம் அவங்க வீட்டுக்கும் போயிருந்தோம், கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வந்தான். அப்புறம் இப்போ வந்துட்டு அவனே வந்து சிவா சார் சொன்னார் படிக்க வைங்க அப்படின்னாருங்க. divinefire படிக்க ஆரம்பித்தாங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கு எல்லாமே தெரியும், விவரம் தெரிஞ்சவர் தான். அவர் படிக்க வைக்க கூட என்னால் முடியலைங்க. ஆனால் அவர் படிக்காதது கூட அவங்க அப்பாவுக்கும் சேர்ந்து இவனோட Karma பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இவன் அறியாமல் இவன் படிக்க படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ divinefire படிக்கிறாங்க, எல்லாமே படிச்சுட்டு இருக்காங்க. நானும் இன்னும் விடாமல் சக்கராஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி சிவா சார்ட்ட பேசும்போது ஹீஸ் ஆல் ரைட் அப்படின்னாருங்க. வெறும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் அவனோட சோல் எனர்ஜியே இருந்தது. வேண்டு வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. அதனால ஆர்டிஸ்டிக் சில்ட்ரன் இருக்கிற பேரண்ட்ஸுக்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் யாரையுமே நம்ப வேண்டாங்க. நாங்கள் போகாத கோவில் இல்லை, பார்க்காத சித்தர்கள் இல்லைங்க. இது கொண்டு வந்து இவ்வளோ தூரத்துக்கு வேண்டு மட்டுமே எனக்கு செயல்படுத்தி கொடுத்து ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருச்சுங்க. நான் புதுசாக பிறந்த மாதிரி ஃபீல் பண்ணுறேன். தைரியமாக இருக்கேன், மனசளவில் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். அந்த பையன்கிட்ட அவ்வளோ மாற்றம் வந்திருக்கு. இது எல்லாமே எனக்கு வேண்டு செஞ்சு கொடுத்துருக்குங்க. மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியல, இந்த பேரண்ட்ஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய சோலுக்கு பெரிய நிம்மதி கிடைக்குங்க. நம்மளுக்கு வேறு எதுவுமே வேண்டாம். லைஃப்பில் இது ஒன்று போதுங்க. Thank you, thank you, தேங்க்யூங்க சார்.
பகிர்ந்திருக்க ஆசைப்படுறேன்னா, காணா போன பொருட்களை வந்து நாங்கள் எப்படி வானை வச்சு கண்டுபிடிச்சோம் அப்படின்ட்டு. அதில் வந்து நிறைய தடவை செஞ்சுருக்கேன். என் எனக்கு என் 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 வீட்டில் வந்து இம்பார்ட்டன்ட் ஒரு ரசீது ரிசீட்டை வந்து காணடிச்சிட்டு அதை வந்து தேடி தேடி கிடைக்கவே இல்லை. ரெண்டு நாளாக தேடி அப்புறம் வானை வச்சு கேட்கக்குள்ள வீட்டில் தான் இருக்குன்னு காட்டுது. அப்போ என் எந்த ரூம்பு இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு அதில் வந்து பர்டிகுலர் ரூமில் தான் இருக்குன்னு காட்டுது. அப்போ அந்த ரூமில் வந்து தேடக்குள்ளே ட்ரா இதெல்லாம் தேடக்குள்ளே அது கிடைக்கல. கடைசியாக வந்து அந்த அந்த ரூமில் உள்ள டஸ்ட்பினில் கிடச்சிது. டஸ்ட்பினில் த்ரோ பண்ணிட்டுருக்கோம், அது கிடச்சிது. அதே மாதிரி நிறைய வந்து இப்போ என் ஃப்ரெண்டா ஃப்ரெண்டோட அம்மா வந்து ப பணப்பை பர்ஸை வந்து மிஸ்பிளேஸ் பண்ணிட்டாங்க. அவங்க எப்போதும் வைக்கிற இடத்துல தேடுறாங்க தேடுறாங்க கிடைக்கவே இல்லை. ஆனால் வந்து இந்த வான் சொல்லுது இருக்கு, ஆனால் அந்த வீட்டில் காட்டலை. அப்போ அவங்களோட அதாவது அவங்க மகன் வீட்டை காட் வீட்டில் இருக்குன்னு காட்டுது. அப்போ அவங்க வந்து நிறைய வீட்டுக்கு வந்துட்டு எல்லாம் போனவங்க யாரை தான் சந்தேகப்படுறது, அந்த மாதிரி எல்லாம் ஃபேமிலியே ஃபேமிலி பீப்புள் வந்துட்டு போனாங்க. அப்படி இருக்கக்குள்ள அண்ணன் வீட்டில் இருக்கு அப்படின்னு தெரிய வந்துட்டு அப்புறம் போய் பார்த்தா இவங்களோட பேக்கை கொண்டு போன பேக் வந்து அங்கே இருக்கு. அந்த பேக்குக்குள்ளே இருந்து கண்டுபிடிச்சாங்க. அது வந்து வான்கிட்ட கேட்டால் இருக்குன்னு தான் காட்டுது. அதே மாதிரி என்னோட சிஸ்டரோட சன்னோட பர்ஸும் கண்டுபிடிச்சோம். அது வந்து கடைசியில் கார்லேயே கிடச்சிது. அந்த மாதிரி நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் என்னன்னு சொன்னால் சென்சிங். இந்த அற்புத வானை யூஸ் பண்ணுறதுக்கு சென்சிங்கை கற்றுக்கிட்டோமா என்ன வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யும். Apart from healing, many things we can do. So the important is everybody have to learn sensing using wand. Sensing பண்ணாமல் எவ்வளோ செய்யலாம். இந்த அற்புத வானை கொடுத்த சிவா சாருக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
முன்னாடி ஒரு டூத் பெயின் இருந்தால் கூட டாக்டர்ஸ்கிட்ட போனால் ஹை ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்துருவாங்க. முதல் பெயின் ஏரியாவை டச் பண்ணி பெயினை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. இப்போ அந்த பேஷண்ட்டுக்கே தெரியாமல் சத்தம் இல்லாமல் ஹீல் பண்ணிட முடியுது, ஹீல் ஆகிடுது. அதுக்கப்புறம் வாண்டை வச்சுட்டு வாட்டரை எதை வேணால் எனர்ஜைஸ் பண்ண முடியுது. ஃபுட்டில் இருக்கிற அலர்ஜிஸை remove பண்ண முடியுது, மெ மெடிசனில் இருக்கிற டாக்ஸின்ஸை remove பண்ண முடியுது. ஒரு ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டெஸ்ட் எடுத்துகிட்டு போனாங்கன்னா டெஸ்ட்டு வர ரிப்போர்ட்ஸ் வர்றதுக்கு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் மினிமம் ஆகுது சார். ஆனால் நம்ம வாண்ட் எடுத்து ஒன் மினிட்ல சென்ஸ் பண்ணி அவங்களுக்கான அடுத்த லெவல் ஹீலிங்க்கு நம்ம போயிட முடியுது. ஸோ மொத்த ஃபேமிலி அதனால ஹாப்பி ஆகுது. ஏன்னா அந்த ரிப்போர்ட்ஸ் வரக்குள்ள பாதி பேர் அவங்க பேஷண்ட்டாக மாறிடுவாங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ். அப்புறம் எமோஷ்னல் பாடியிலேயே கேன்சர் செல்ஸ் ஆக்டிவ் ஆகுதா, இல்லை எனர்ஜி பாடியிலே ஒரு ஹார்ட் பிளாக் வருதா, ஃபிசிக்கலாக அது உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியுது. ஸோ பிளெஸ்ஸிங், ஹீலிங், க்ளீனிங்னு வாண்டு எல்லா ஒர்க்கும் ஆல் இன் ஒன்னாக பண்ணுது. நீங்கள் எப்படி சிம்பிளாக இருக்கீங்களோ அதே போல் இந்த வாண்டே எங்களுக்கு சிம்பிளாக ஈஸியாக எங்கள் கையில் கொண்டு வந்து சேர்த்து இன்னைக்கு எல்லா ஹீலிங்கும் எல்லாத்தையும் எங்களை ஃப்ரீ பண்ணி விட்டுருக்கீங்க சார். எல்லா டென்ஷன்ஸ்லேருந்து எங்களை ஃப்ரீ பண்ணி விட்டுருக்கீங்க. Thank you so much for the wand. Thank you for your love sir. Thank you, thank you, thank you. Bye sir.
ஆண்டு மூலமாகவும் நீங்கள் கொடுத்த மன்னிப்பு அறிக்கையாலையும் நிறைய அதிசயங்கள் எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு சார். ஃபஸ்ட்டு லேடிஸ்க்கு, லேடிஸாக எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி, ஒரு தைரியம் எங்களுக்கு இந்த வாண்டு மூலமாக தான் சார் கிடச்சிருக்கு. எங்கே பிரச்சனையா, என்ன விஷயமா, அதை எப்படி எதிர்கொள்ளணும், உடனே வாண்டு எடுப்போம், உடனே செய்வோம் சார். எங்களுக்கு எல்லா தைரியத்தையும் இந்த வாண்ட் கொடுக்குது சார். எங்கே போனாலும் வாண்டு கூட தான் சார் போவோம். எந்த பிரச்சனையாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஒரு சக்தியும் சரி எங்களுக்கு இந்த வேண்டு மூலமாக கிடைச்சிருக்கு சார். Thank you sir இந்த ஒண்டர்ஃபுல் வாண்ட் எங்களுக்கு கொடுத்ததுக்கு. அது மட்டும் இல்லாமல் எப்படி இந்த வேண்டை வச்சு இயற்கையை ப்ளஸ் பண்ணுறது, நேச்சர் பீயிங்ஸ் கூடலாம் எப்படி நம்ம ஹாப்பியாக இருக்கிறது, எப்படி பிளெஸ்ஸிங் பண்ணுறது, இது எல்லாமே நீங்கள் தான் சார் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. சொல்லிகிட்டே போகலாம் சார். நீங்கள் எங்களுக்கு உண்மையாலுமே we are so blessed sir. ஒரு ஒரு கடலில், ஒரு சமுத்திரத்தில் ஒரு துளியாக எங்களை நீ ஆக்குனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். சிவா சார் ரொம்ப நன்றி. Divine, thank you so much, thank you so much. எங்களுடைய ஒரு ஒரு எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு செகண்டும் இந்த வாண்டு இல்லாமல் எதுவுமே இல்லை சார்.
Thank you sir, thank you so much sir. எங்கே யாருக்கு பிரச்சனைனாலும் சரி சார், ஒரு நேச்சர் பீயிங்ஸ்க்கா அனிமல்ஸ்க்கா எங்கே எந்த பிரச்சனைனாலும் உடனே வாண்ட் எடுப்போம் சார், ஹீல் பண்ணுவோம் சார். அதுலேருந்து எது அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணும், எப்படி அதுலேருந்து வெளியே வரணும், எப்படி சரி செய்யணும், அதை நீங்கள் தான் சார் கற்றுக் கொடுத்தீங்க. Thank you sir, thank you so much sir. நிறைய பெனிஃபிட் அனுப்பிச்சிருக்கேன், நாங்கள் அனுபவிச்சிருக்கோம் sir. Thank you so much sir, love you sir.
ஏன்னா நிறைய டைமில் சிவா சாரை காண்டாக்ட் பண்ண முடியாது. ஆனால் எனக்கு வாண்டு நிறையா டைமில் நிறையா ஹெல்ப்பு, நிறையா ஆன்சர்ஸ் எனக்கு பர்ஃபெக்டாக எனக்கு கிடச்சிருக்கு வாண்டு மூலிமா. ஃபஸ்ட்டு நான் thank you சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த இதை நான் வச்சு நான் என் பசங்களோட அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதம் குழந்தையா இருக்கிறப்போ சும்மா அழுதுகிட்டே இருப்பாங்க. என்ன விஷயம்னு கண்டுபிடிச்சி அது எந்த மெடிக்கேஷனும் இல்லாமல் ஹீல் பண்ணதுக்கு உதவுனது வாண்டு தான். நிறையா டைம் ஸ்டொமக்கை அவங்க ஹீல் பண்ணாலே அவங்க நல்லபடியாக தூங்கியிருக்காங்க. இது எந்த ஒரு மெடிக்கேஷன்னாலையும் தரவே முடியாது. அது பச்சை குழந்தைக்கு என்ன மெடிசன் தர்றது, எந்த டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுன்னு எவ்வளவோ கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. அந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் போக்கி நல்லபடியாக என் ரெண்டு பசங்களையும் ட்வின்ஸை நான் இவ்வளோ நாளாக அழகாக மேனேஜ் பண்ணி இவ்வளோ டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆகுது. இந்த ரெண்டரை வருஷமாக அவங்களுக்கு ரொம்ப நல்லா கைட் பண்ணது PVH வாண்டு தான். அப்புறம் PVH தான், சிவா சார் தான். Thank you, thank you, thank you sir. Thank you so much for this magical wonderful divine tool sir. Thank you, thank you, thank you.